கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 12/5/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை, பௌர்ணமி. இரவு 10:44 வரை, பின் தேய்பிறை பிரதமை. சுவாதி நட்சத்திரம் காலை 6:48 வரை, பின் விசாக நட்சத்திரம். தியாகியம் 17.47 நாளிகைக்கு அமிர்த யோகம், 2.14 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர், மானாமதுரை ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் மற்றும் பரமக்குடி ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் வைகை ஆற்றில் எழுந்தருளல். இன்று பௌர்ணமி. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 6:48 வரை, பின் ரேவதி நட்சத்திரம். திதி பௌர்ணமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு 0 நாளிகை 25 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சிந்தனை, ரிஷபம் அமைதி, மிதுனம் தேர்ச்சி, கடகம் ஆர்வம், சிம்மம் பாராட்டு, கன்னி பெருமை, துலாம் உதவி, விருச்சகம் பாசம், தனுசு முயற்சி, மகரம் ஆக்கம், கும்பம் மறதி, மீனம் பக்தி.